Aandalum Amudha Tamilum. அந்த தித்திக்கிற தேனை எவ்வளோ சாப்பிட முடியும்? எவ்வளோ சாப்பிட்டாலும் அது தேன் கூட திகட்டும். இந்த பாசுரங்கள் எங்கே திகட்டும்? நம்மளுடைய நம்மளுடைய சிந்தனையை தெளிவுபடுத்துவதற்கும் வாழ்க்கை மீதான பயணங்களை ஒழுங்குபடுத்துவதற்கும் அந்த இறை உணர்வுன்னு மட்டும் இதை எடுத்துக்க முடியாது, பக்தின்றதை மட்டும் எடுத்துக்க முடியாது. ஆண்டாள் ஒரு நல்ல ஒரு கேரக்டர் டிசைன் பண்ணுறா, வாழ்வின் வழிகாட்டி, திசை காட்டி. இந்த பிறப்பு ஒரு அர்த்தமாக இருக்கணும்னு நினைக்கிறாவ. ஏதோ வந்தோம் பிறந்தோம் போகணும்னு இல்லாமல், ஃபிலாசபின்றது இல்லாமல் இது உள்ள அவ்வளவு தேடல்கள் இருக்குது. இந்த பாசுரத்தில் கூட எல்லாருக்கும் இருக்கிற ஒரு வார்த்தையை முதல் வார்த்தையிலே போட்டு சம்முட்டையில் அடிக்கிறாவ. என்னென்னா, அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கன்றா, உன் பள்ளி கட்டில் கீழே வந்து இருக்கோன்றா. அது ஈகோவை கில் பண்ணுன்னா, நான் கூட அடிக்கடி சின்ன என் டைரியில் எழுதி வைப்பேன், ஈகோவை கில் பண்ணுன்னா ஈகோவில் தான் கில் பண்ணுறாங்க. தன்னுடைய அந்த ஆணவத்தை, நான் தான் பெரிய ஆள், என்னை தவிர எவனும் இல்லை இங்கே அப்படின்னு அந்த அந்த கர்வ பங்கமாக, அது என்னது, அது நிறைய நீங்கள் அழகாக சொல்லுவாங்க அதை. அப்படி இருக்கிறவரெல்லாம் கூட நான் தான் பெரிய ஆளுன்றவங்க கூட எல்லாத்தையும் வந்து உன் கட்டில் நிற்கிறான். குருட்சேத்திர போகிறதுக்கு முன்னாடி கண்ணன் படுத்துட்டு இருக்கார் அறையில், அவர் காலடியில் வந்து துரியோதனனும் இவரும் நிற்கிறாங்க, உட்காந்துருக்காங்க. நான் வேணுமா என் படை வேணுமான்னா அவன் துரியோதனனுக்கு இருக்கிற அந்த அறிவில் அவர் வந்து படை வேணுன்ட்டாரு. நீ கண்ணனே தேவை, கண்ணனுடைய படைகள் எனக்கு தேவையில்லை, நீனே இருக்கும்போது என்ன அப்படின்னு அந்த எல்லாத்தையும் சொல்கிறா. அந்த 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 கர்வ பங்கத்தை, அந்த ஞா அந்த ஞான செருக்கை, அதையெல்லாம் விட்டுட்டு வந்து உன் கீழே வந்து நிற்கிறாங்க.
கீழ்ப்பாசுரத்திலேருந்தே இந்த வரி வந்து ஒரு கண்டினியூட்டியில வருது.
ஆமாம் ஆமாம், தொடர்ச்சி
அங்க மாற்றார் உனக்கு வலி தொலைந்து ஆற்றாது வந்து உன் அடி பணியுமா போலே, உன் வாசல்கள் ஆற்றாது வந்து.
வந்து உன் அடி பணிவா இமா போலே.
இங்க என்ன சொல்றா? அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து உன் பள்ளி கட்டில் கீழே சங்கமிருப்பார் போலே வந்து தலை பெய்தோம். இப்போ இந்த ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்னு பார்க்கணும். மாற்றார் உனக்கு வலி தொலைந்து, பகைவர்களாக இருப்பவர்கள், எதிரிகளாக இருப்பவர்கள், எனக்கு கண்ணன் வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கி போகக்கூடியவர்கள், அவர்கள் எப்படின்னா கொஞ்ச நாள்ல தங்களுடைய வலிமை, எங்களுக்கு வலிமை இருக்கு, எங்களுக்கு கண்ணன் வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் என்ன ஆனார்கள்? அவர்களுடைய வலிமை காணாம போச்சு. They found only defeat. அந்த வலியை தொலைத்து விட்டு உங்ககிட்ட வந்து நிற்கிறார்கள். இங்க எப்படின்னா இவர்கள் பகைவர்கள் இல்லை, இந்த அரசர்கள் பகைவர்கள் இல்லை, உன்னை தேடியவர்கள், உன்னை தேடுபவர்கள், நீ வேண்டும் என்று நினைப்பவர்கள் இருந்தா கூட கர்வத்தை விட்டு விட்டு வருகிறார்கள்.
அங்க கர்வம் இருந்ததுனால என்னாச்சு, பகைவர்களுக்கு தோல்விதான் வந்தது.
இருந்த இடம் தெரியாம போனாங்க.
இருந்த இடம் தெரியாமல் அவர்கள் எப்படி உன் அடிபணியுமா போலே, இவர்கள் அடிபணிவதற்கு வந்தவர்கள், ஆனா அபிமானத்தை விட்டு விட்டு வந்தவர்கள்.
ஆமா, சரண்டர்.
இந்த அபிமானம்னு சொன்னீர்களே, ரொம்ப அற்புதமான விஷயம் அது. மனிதர்களுக்கு ஒரு அபிமானம் உண்டு. மற்ற எல்லாத்துலேயும் அபிமானம் இருக்கலாம், பிரீத்தி இருக்கலாம். என்ன பிடிக்கும் அப்படின்னா, என்னுடைய மகளை எனக்கு பிடிக்கும், என்னுடைய மகனை பிடிக்கும், இல்லை ஏதோ ஒரு உணவு பிடிக்கும், ஏதோ ஒன்று பிடிக்கும். தெய்வம் கூட எனக்கு பிடிச்ச தெய்வம். சில சமயத்துல ஏன் நம்ம வந்து என்னோட தெய்வம் உன்னோட தெய்வம் அப்படின்னு சண்டை போடுறோம்னு சொன்னா, தெய்வம் உயர்ந்ததுன்னு நினைச்சு சண்டை போடல, நான் வணங்குகிற தெய்வம் எனவே இந்த தெய்வம் உயர்ந்தது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல சண்டை போடுறோம்.
ஆ,
இந்த அபிமானம் அவரவர்களுக்கு பிடிச்ச ரொம்ப பிடிச்ச வார்த்தை இல்ல அவரவர்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஏதாவது ஒன்றை பற்று எழுதுங்கள் அப்படின்னு சொன்னா, அநேகமா உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் எது ரொம்ப பிடிக்கும் தெரியுமா?
பற்றுதல்,
அவரவருடைய பெயர். நீங்க நினைச்சு பாருங்களேன், நாம வந்து ஒருத்தர் ஒருத்தர் ஒரு முப்பது ஆண்டுகளாக அறிவோம்னு வச்சுக்கோம். நீங்க உங்க வீட்டுல ஏதோ ஒரு முக்கியமான ஒரு பண்டிகை இல்லை ஒரு விசேஷம் செலிப்ரேஷன், நீங்க எனக்கு ஒரு இன்விடேஷன் கொடுக்கிறீர்கள். அந்த இன்விடேஷன்ல என் பேர் எழுதும்போது ஒரே ஒரு எழுத்து மாற்றி எழுதி விடுவீர்கள். ஸ்பெல்லிங் தெரியாது. சில சமயத்துல என்ன ஸ்பெல்லிங் அவரவர்கள் போடுறோங்கிறது தெரியாது, இல்லை நினைவு இருக்காது, இல்லை எழுதுற அவசரத்துல விட்டுடலாம். நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா, நீங்க அந்த பேரை மாத்தி எழுதி கொடுத்துட்டு போன உடனே அப்படி எடுத்து பார்ப்பேன். எத்தனை வருஷமா தெரியும், என் பேரை கூட சரியா எழுதலையே, நான் போக மாட்டேன். என்ன காரணம்? அந்த பெயர் மேல இருக்கிற அபிமானம்.
பற்று.
அந்த பற்று ஏன் வருதுன்னா, அந்த பெயர் மேல இல்ல, அது என்னோட பெயர் அப்படிங்கிறதுனால வரக்கூடிய பற்று.
நம்மாழ்வார் இதுக்கு ஒரே வார்த்தை சொல்றார், அற்றது பற்றனில் உற்றது வீடுன்னு திருவாய்மொழியில்.
இந்த பற்று கூட மத்ததுலெல்லாம் கூட விட்டுடுவார்கள், பெயர் மேல விடுறது ரொம்ப கஷ்டம்.
ஆமா, முடியாது, ரொம்ப கஷ்டம்.
அது ஐடென்டிட்டி அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா, அந்த அபிமானத்தை கூட விட்டு விட்டு வந்தவர்கள். அந்த அபிமானத்தை விட்டதுனால என்ன ஆச்சுன்னா, அவர்கள்லாம் ஒன்றாக கூட்டாக வந்தார்கள். சங்கம் இருப்பது, சங்கம்னு சொன்ன கூட்டம். எப்போ நீங்க எல்லாரோடையும் கலந்து பழக முடியும் அப்படின்னா, நான் பெரிய ஆளு அப்படிங்கிற அந்த அபிமானம் இருந்தா இருக்கிற கூட்டத்திலேயே கொஞ்சம் தனியா நிக்கணும்னு நினைப்போம்.
குடியிருப்பது
ஆனா அது இல்லாமல் அங்கண்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து உன் பள்ளி கட்டில் கீழே சங்கம் இருப்பார் போலே நாங்களும் வந்து நிற்கிறோம் கண்ணா, கொஞ்சம் உன்னோட கண்ணை திறந்து காட்டுன்னா.
கிணி வாய் செய்த தாமரை பூ போல.
அது எப்படி கிங்கிணி வாய் செய்த தாமரை. கிங்கிணினா என்ன?
இந்த காலில் கொலுசு இல்லை சதங்கை போடுவார்கள் இல்லையா, அதுல சின்ன சின்னதா மணி இருக்கும். அந்த மணியை எடுத்து உத்து பார்த்தா ஒன்று தெரியும், அது கம்ப்ளீட்டாக க்ளோஸ்டாக இருக்காது. நீங்கள் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன், ஒரு ஒரு உலோகத்துல ஒரு ஷெல், உலோகத்துல ஒரு ஒரு உருண்டை, அந்த உருண்டைக்குள்ள இன்னொரு சின்ன உருண்டை. இப்போ இந்த சின்ன உருண்டை ஓட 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 சத்தம் கேட்கும். ஆனா வெளியில இருக்கிற அந்த உருண்டை கம்ப்ளீட்டா க்ளோஸ்டா இருக்கக்கூடாது. வெளியில இருக்கிற அந்த ஷெல் கம்ப்ளீட்டா க்ளோஸ்டா இருந்தா சத்தம் வெளியிலே வராது, பொங்கு பொங்குன்னு இருக்கும்.
இல்லை வராத அந்த துவாரங்கள் இருக்கணும்.
அப்ப துவாரம் இருக்கணும். ஆனா அந்த துவாரம் ரொம்ப பெருசா இருக்கக்கூடாது.
இது
ரொம்ப பெருசா இருந்தா இதுவே வெளியில விழுந்துடும்.
வந்துடும்.
அப்ப என்ன பண்ணுவார்களாம், அதை பண்ணும்போது அப்படி ரொம்ப அழகா துவாரம் இருக்க வேண்டிய அளவுக்கு இருக்கணும், ஆனா அதே சமயத்துல ரொம்ப அதிகமாகவும் இருக்கக்கூடாது. அதுதான் அந்த கிங்கிணி. கிணிகிணி கிணிகிணின்னு சத்தம் போடுறதுனால தான் அதுக்கு கிங்கிணின்னு பேரு. அந்த கிங்கிணி வாய் எப்படி இருக்குமோ திறந்தும் திறக்காமலும் இருக்குமே, அந்த மாதிரி உன்னோட கண்ணு தாமரை பூ கண்ணு அப்படி கொஞ்சம் திற திறந்தும் இருக்கணும், திறக்காமலும் இருக்கணும்.
தாமரை பூத்தும் பூக்காமலும் அந்த சின்ன
மலர்ந்து மலராத பாதி மலர் போலன்னு பின்னால ஒரு கவிஞர் பாடினாரே, அந்த மாதிரி உன்னோட கண்ணை கொஞ்சம் திறந்து அதே சமயத்துல முழுசா திறக்காம கொஞ்சம் திறந்து எங்களுக்கு காட்டு.
அந்த ஓமை ஓமானங்கள் அந்த கம்பேரிசன் அதுதான் மறல்றா. அந்த தாமரை சில விஷயங்கள் எல்லாம் அவருக்கு தாமரையால் கேள்வன்னு பெரிய பெருமாளுக்கு பேர் உண்டு. அந்த தாமரை பீடத்தில் தானே தாயார் இருப்பா பல இடங்கள்ல. நீங்கள் சாரங்கபாணிக்கு போனால் கோமலவள்ளி தாயார் சா அந்த தாமரை பீடத்தில் தான் இருப்பா.
ஆமா, தாமரையில தானே அவள் நித்தியவாசம் செய்வது தாமரை தானே.
ஆமாம், நித்தியவாசம் சார். அதனால தான் என்ன சொல்கிறாங்க பல பாசுரங்களில் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் ஆண்டாள்னு இல்லை, நின்ற வினையும் துயரும் கெட மாமலர் ஏந்தி சென்று பணிமின் தொழுமின். மாமலர்னா தாமரைன்றான். தாமரைக்கு இன்னொரு பேர் ஆழ்வார் வச்சிருக்கார் பெரிய திருமொழியில், அறிவதரும் பெரிய திருமொழியில் மாமலர். அது என்னன்னு டெஃபினேஷன் எடுத்து உள்ளே பார்த்தா அதுக்கு தாமரை பூ அப்படின்னு.
செங்கண்வா கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறுச்சிறிதே எம்மேல் விழியாகும்.
ஏதா தாமரை பூ போல சிறு சிறு. ஆமாம் ஆமாம்
இப்போ ரொம்ப பெருசா ஒரு விஷயம் இருக்குன்னு வச்சுப்போம். ஆஹ் கீழ்ப்பாசுரத்துல சொன்னீர்கள், ஒரு பெரிய விஷயத்தை குரு கொடுக்கிறாருன்னா அதை வாங்கறதுக்கான சக்தி அந்த சிஷ்யன்கிட்ட இருக்கணும்.
ஆமாம் இருக்கணும்.
அதே மாதிரி தான் ஒரு பெரிய விஷயத்தை கொடுக்கும்போது அதை வாங்கறதுக்கான சக்தி இருக்காது. கிருஷ்ணா உன்னோட அனுகிரகம்ங்கிறது ரொம்ப பெரிய விஷயம், அதை வாங்கறதுக்கு எங்ககிட்ட சக்தி இல்லை. அதனால நீ பட்டுன்னு கண்ணை திறந்தேன்னா அந்த தீட்சண்யத்தை எங்களால தாங்க முடியாது. ஹஸ்தினாபுரத்துல கண்ணன் போய் விஸ்வரூபம் எடுத்த போது பக்கத்துல இருந்த துரியோதனால பார்க்க முடியல. மற்றவர்கள்லாம் பார்த்தார்கள், துரியோதனன் பார்க்கல, கண்ணை மூடினான். ஏன்னா அவனுக்கு கண்ணு கூசியது. அந்த தீட்சண்யம் அந்த பிரகாசத்தை அவனால தாங்க முடியல. அதே மாதிரி கங்கைக்கு சொல்ற மாதிரியா, ஆகாசத்திலேருந்து கங்கை வந்தா பகீரதன் பிரயத்தனத்துக்கு வந்துட்டா, ஆனா தாங்க முடியாது, இந்த பூமியால அந்த வேகத்தை தாங்க முடியாதுன்னு தான் சிவபெருமான் தன்னுடைய ஜட்டாபாரத்தில் தாங்கினார்னு சொல்றோமே. அதே மாதிரி நீ கண்ணை பட்டுன்னு திறந்தேன்னா எங்களால தாங்க முடியாது. அதனால கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சிரி எம்மேல் விழியாவோ. நீ கொஞ்சம் கொஞ்சமா திறந்து பார்த்தேன்னா எங்களால் அதை வாங்கி கொள்ள முடியும். நீ உன்னுடைய இரண்டு கண்களையும் திறந்து பார். அது எப்படி? திங்களும் ஆதித்யனும் சேர்ந்தார் போல் இருக்கிற கண்கள்.
ஆதித்யனும்
அது என்ன திங்களும் ஆதித்யனும்? திங்கள்னா சந்திரன், ஆதித்யன்னா சூரியன். அம்மா இது ரெண்டும் எப்படிமா அப்படின்னு கேட்டா, திருமாலுடைய ஒரு கண் சூரியன், ஒரு கண் சந்திரன் அப்படின்னு கணக்கு. வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன் கணக்கு. திருவாலி திருநகரின்னு ஒரு திவ்ய தேசம் இருக்கு. அங்க ரொம்ப அழகான ஒரு கதை உண்டு. ஒரு தடவை பாற்கடல்ல படுத்திருந்தார் பெருமாள். பூமியிலேந்து யாரோ அழுகிற குரல் கேட்டுது. தாயார் சொன்னா, புறப்பட்டு போங்கள், ஏதோ ஒரு குழந்தை கதறுகிறதுன்னா. அதெல்லாம் விதிப்பயன் வினைப்பயன், கதறட்டும் அப்படின்னுட்டு அவர் புரண்டு படுத்தார். தாயாருக்கு கோபம் வந்தது. குழந்தை அழும்போது நீங்கள் எழுந்து போகாமல் இருக்கிறீர்களேன்னு அவ விடு விடுன்னு புறப்பட்டு பூலோகத்துக்கு வந்து விட்டாள். எங்க போவா? தாமரைகள் நிறைய இருக்கிற இடத்துக்கு போய் அந்த தாமரைக்குள்ள ஒரு தாமரைக்குள்ள உட்கார்ந்து அப்படி பிடிச்சு இழுத்தா அந்த தாமரையை. திறக்காத, அவர் தேடிக்கொண்டு வந்தா தெரியக்கூடாது. எல்லா தாமரைக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா, நீங்கள் யாரும் திறக்கக்கூடாது, எல்லோரும் கூம்பி விடுங்கள். எல்லா தாமரையும் கூம்பி இருந்தது. கரெக்டா அவ எதிர்பார்த்த மாதிரி பெருமாள் வந்தார். அப்படி பார்த்தார், ஒரு தாமரையாவது விரியலை. கொஞ்சம் விரியுங்களேன், அவள் எங்கே இருக்கிறாள்னு கேட்டார். நோ, ஒன்னும் பதிலே சொல்லலை. அவர் ஒரு சின்ன சூட்சுமம் பண்ணாராம். முதல்ல இடது கண்ணை நல்லா பளிச்சுன்னு திறந்தார். அப்படி திறந்த உடனே இரவு வந்து விட்டதுன்னு சொல்லி எல்லாம் கூம்பின தாமரை அப்படியே கூம்பியே இருந்தது. டக்குன்னு இடது கண்ணை க்ளோஸ் பண்ணிட்டு வலது கண்ணை வேகமா திறந்தாராம். ஆஹா, பகல் வந்து விட்டதுன்னு எல்லா தாமரையும் விரிந்தது. அப்போ ஒரே ஒரு தாமரை மாத்திரம் கூம்பி இருந்தது. அதுக்குள்ள தாயார் இருக்கிறாள்னு கண்டுபிடிச்சு போய் அந்த திருவை ஆலிங்கனம் செய்தார். அதனால அந்த இடத்திற்கே திருவாலின்னு பேருன்னு சொல்லுவார்கள். அந்த கண்கள் யார் தவறு செய்கிறார்களோ அவர்களுக்கு நெருப்பாக, சூரியனை போல வெப்பமாக, யார் தர்ம நெறியில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு சந்திரனாக இருக்கக்கூடிய கண்கள். அந்த கண்களை எங்களுக்கு திறந்து காட்டுன்னு கேட்கிறா. நாமும் ஆண்டாளிடத்தில் அப்படியே கேட்போம்.
நல்லா திரு அந்த திருவாலி பாசுரன்றதுனால ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறேன்.
நாளை தொடர்வோம்.
திருமங்கை ஆழ்வார் அனுபவிச்சு பாடியிருக்கார் முப்பது பாசுரங்களுக்கு மேலே. தூவிரிய மலரொழிக்கு துணையோடும் பிரியாதே பூவிரிய மதுநகரும் பொறிவரிய சிறுவண்டேன்னு, தூயானை தூய மறையானை தென்னாளி மேயானைன்னு திருவாலி பாசுரத்தெல்லாம் படித்தா கண்ணில் தண்ணி வரும்.